கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலைவாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷினரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷினரியுடைய பெயர் ஜான் வில்லியம்ஸ். இவருடைய காலம் 1796 முதல் 1839 முடிய. இவருடைய நாடு இங்கிலாந்து. இவருடைய தரிசன பூமி பாலினேசியா. இங்கிலாந்து மகாராணி மேரி என்பவர் தன்னுடைய கோடை காலத்தை ஸ்காட்லாந்து தேசத்தில் கழிப்பது வழக்கம். அச்சமயங்களில் அவர் தனிமையில் பல இடங்களுக்கு உலாவிச் செல்வது உண்டு. ஒரு நாள் மாலை அவர் இப்படி உலாவிக் கொண்டிருக்கும் போது எதிர்பாராத விதமாக மழை வந்துவிட்டது. அருகில் இருந்த வீட்டிற்கு சென்று அங்கிருந்த பெண்மணியை பார்த்து, தயவு செய்து ஒரு கொடை கொடுப்பீர்களா? நாளைக்கு நான் அதை திருப்பி அனுப்புகிறேன் என்று கேட்டார்கள். அப்பெண் தெரியாத ஒருவருக்கு தன்னுடைய நல்ல கொடையை கொடுக்க மனமற்றவராக தன் வீட்டில் உபயோகமற்று வைத்திருந்த பழைய குடையை எடுத்து கொடுத்தார். அது கம்பி உடைந்தும் துணி கிழிந்தும் போய் இருந்தது. அக்குடையை பெற்றுக்கொண்ட மேரி அங்கிருந்து கடந்து சென்றார். அடுத்த நாள் போர் வீரன் ஒருவன் அவ்வீட்டின் முன் வந்து ராணி அக்குடையை கொடுக்கச் சொன்னதாக அவ்வம்மையாரிடம் திருப்பி கொடுத்தான். ராணியின் கடிதத்தை பார்த்தவுடன் அப்பெண், ஐயோ, அது ராணி அம்மாவா? அப்படியானால் என்னிடமிருந்த நல்ல கொடையை கொடுத்திருப்பேனே என்று தன்னை நொந்து கொண்டாள். பாலினேசியாவின் அப்போஸ்தலன் என்று அழைக்கப்படும் ஜான் வில்லியம்ஸ் தன்னிடமிருந்த சிறந்த வெகுமதியாகிய இருதயத்தை இயேசு கிறிஸ்துவுக்கு அர்ப்பணித்தார். 1817ஆம் ஆண்டு லண்டன் மிஷினரி சங்கத்தின் மிஷினரியாக ஐஸ்லாண்ட் தீவுகளுக்கு சென்றார். அங்கே ராடோ டாங்கா என்ற புதிய இடத்தை கண்டுபிடித்து 1823ஆம் ஆண்டிலிருந்து அங்கு ஊழியம் செய்தார். அம்மொழியில் வேதாகமத்தின் சில புத்தகங்களை மொழிபெயர்த்து வெளியிட்டார். பின்னர் இங்கிலாந்திற்கு சென்று அங்கிருந்து புதிய தீவுக்கு செல்ல முற்படுகையில் நியூ ஹைப்ரட்டிஸ் என்ற அவர் அறியாத தீவுக்குள் இறங்கினார். அக்கொடூரமான மக்களோ ஜான் வில்லியம்ஸை பிடித்து உயிரோடு சாப்பிட்டனர்.
இவர் எழுதிய பாலினேசியாவை பற்றிய தகவல் ஏடு இவரின் ஊழியங்களை விவரிக்கின்றன. அன்பரே, புதிய இடங்களுக்கு சென்று மக்களை புது சிருஷ்டியாக்க முனைவீர்களா? வேதாகம நண்பன் இப்படியாகச் சொல்லுகிறார், தேகத்தை விட்டு குடி போவது என்பது கர்த்தரிடத்தில் குடி போவது ஆகும். அன்பானவர்களே, ஜான் வில்லியம்ஸ் விலையேற பெற்ற இருதயத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு அர்ப்பணித்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய இருதயத்திலே ஊழிய வாஞ்சையை, ஆத்தும தாகத்தை ஏற்படுத்தினார். ஆம், கர்த்தராகிய இயேசுவால் தன் இருதயத்தில் தூண்டப்பட்ட அந்த சிந்தையை முழுமையாக ஏற்றுக்கொண்டு ஊழிய பயணத்தை தொடங்கினார். ஐஸ்லாண்ட் தீவுகளுக்கு சென்று இயேசு கிறிஸ்துவை பறைசாற்றினார். அங்கு வேதாகம பிரதிகளை மொழிபெயர்த்து அவருடைய கரங்களில் இயேசுவின் அன்பு ஆழமாய் பதியச் செய்தார். மீண்டும் தன்னுடைய நாட்டிற்கு திரும்பி மீண்டும் ஊழியத்தின் பாதையில் கடந்து வரும்போது எதிர்பாராத விதமாக நியூ ஹைப்ரட்டிஸ் என்ற காட்டுமிராண்டிகள் வாழுகின்ற தீவுகளுக்குள்ளாக போய்விட்டார். அங்கே அவருடைய உயிர் அம்மக்களால் சூறையாடப்பட்டது. அன்பானவர்களே, கிறிஸ்துவுக்காக இரத்த சாட்சியாய் இவர் மரித்திருக்கின்றார். இவர் எழுதி வைத்த ஏடுகளின் மூலமாக இவருடைய ஊழியத்தை குறித்து அநேக தகவல்கள் வெளியாக்கப்பட்டிருக்கின்றது. இன்றும் இயேசுவை அறியாத திரள் கூட்ட மக்கள் இந்த பூமியிலே உண்டு. அவர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவை அறிவிக்க நீங்களும் நானும் முன்வர வேண்டும். கிறிஸ்து இயேசு அதை நம்மில் எதிர்பார்க்கின்றார். கிறிஸ்து இயேசுவின் எதிர்பார்ப்பை நாம் நிறைவேற்றுவோம். ஊழியத்திற்காக கொடுப்போம், ஊழியத்திற்காக ஜெபிப்போம், ஊழியத்திற்காக கடந்து போவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி நெகேமியா 8ஆம் அதிகாரம், யோவேல் 3ஆம் அதிகாரம், 2 தெசலோனிக்கேயர் 3ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.